தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்து கொள்ள ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர்வது மட்டுமின்றி சேனல் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய கமெண்ட் செக்ஷன் பகுதியில் உள்ள ஹைப் என்ற பட்டனையும் தொட்டு தங்களது ஆதரவை தர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் மாநிலம் கொண்ட தோற்றப்பொலிவில் சதுர்முக வடிவமுடைய முக அமைப்பில் நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க கண்களையும் பிரத்யேக குரல் வளத்தையும் தன்னகத்தை கொண்டவர்தான் தற்போது கலை உலகை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போன பன்முக நாயகர் பூபதி ஆவார். நகைச்சுவை அரசி என்றும் குணச்சித்திர இமயம் என்று போற்றப்பட்ட ஆச்சி மனோரமாவின் ஒரே ஒரு பாசமிகு செல்ல மகன். சிறந்த பாடகராக பட்டதாரி கலைஞராக வளர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நாயகன், வில்லன், நகைச்சுவை எனும் பலதரப்பட்ட வேடங்களை ஏற்று தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தவர். Kudumbam Oru Kadhambam, Manal Kaiyiru, ராணி தேனி என சொல்லிக்கொண்டே போகும் ஹிட் திரைப்படங்களில் தனது தேர்ந்த அற்புத நடிப்பாற்றலால் முத்திரை பதித்தவர். எண்ணற்ற திறமைகளை தன்னுள் உடையவராயினும் கலை உலகில் பெரிதளவில் ஜொலிக்க முடியாமல் காணல் நீராக வீழ்ந்து போனவர். இப்பேற்பட்ட பூபதி அவர்கள் எங்கு பிறந்தார்? பிரிந்து சென்ற தந்தை, தந்தையின் அரவணைப்பின்றி எவ்வாறு வளர்ந்தார்? பல துயர்களை கடந்து தாயார் மனோரமா தனது மகனுக்காக வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டு சந்தித்த வாழ்க்கை போராட்டங்கள் என்னென்ன? கடும் மனவேதனையுடன் முடிந்த காதல் மனவாழ்வு, திரை உலகில் மின்ன முடியாமல் போன விரக்தி சூழல், யாரை மனம் புரிந்து கொண்டார்? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தற்போது எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் ஞாபக அலைகள் கூறும் நினைவலைகள் சிறப்பு தொகுப்பை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு தமிழகத்தின் நெற்களஞ்சிய மாவட்டமாம் தஞ்சையின் ராஜ மன்னார்குடியை பூர்வீகமாக கொண்ட கோபி சாந்தா எனும் மனோரமா மற்றும் எஸ் எம் ராமநாதன் எனும் நாடக மற்றும் வெள்ளித்திரை சிறப்பு கலை தம்பதியருக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை அடுத்த பள்ளத்தூர் எனும் கிராமத்தில் பிறந்த ஒரே ஒரு செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் ராமநாதன் பூபதி எனும் இயற்பெயருடைய பூபதி ஆவார். தாயார் மனோரமா ஆனவர் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக நாடகத்துறையில் பயணித்து வந்தபோது காரைக்குடி வைரம் அருணாச்சலம் செட்டியார் நாடகக் குழுவில் தன்னுடன் இணைந்து நடித்து வந்த எஸ் எம் ராமநாதன் அவர்களை தனது பாசமிகு தாயார் ராமாமிர்தம் அவர்களின் கடும் எதிர்ப்பை மீறி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு காதல் திருமணம் புரிந்து கொண்டார். பின்னர் கணவருடன் இணைந்து எண்ணற்ற நாடகங்களில் நடித்து வந்த மனோரமா அவர்கள் தனது மகன் பூபதியை பிரசவித்த வேளையில்தான் பதினைந்து நாட்கள் கழித்து மனைவியை காண வந்த எஸ் எம் ராமநாதன் அவர்கள் உடனே தன்னுடன் மீண்டும் இணைந்து நாடகத்துறையில் பயணிக்க வற்புறுத்த மனோரமாவின் தாயார் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்க அன்று சென்ற கணவர்தான் அதன் பின்னர் இறுதி வரை மீண்டும் மனைவியையும் தனது ஒரே மகனையும் காண திரும்பி வரவே இல்லை என்பது பெருத்த சோகமாகும். இதன் பின்னர் தாயாரின் மிகுந்த பாசத்திற்குரிய ஒரே மகனாக பாட்டி ராமாமிர்தம் அவர்களின் அன்பிற்குரிய செல்ல பேரனாக வளர ஆரம்பித்த பூபதி அவர்களுக்கு அப்பெயர் அமைந்ததை பாட்டியின் இறை வேண்டுதலாகும். தனது மகள் மனோரமாவிற்கு ஏற்கனவே ஒரு குழந்தை உண்டாகி கரு கலைந்த நிலையில் மீண்டும் அவ்வாறு ஒரு இடர்பாடு தோன்றிவிடக்கூடாது என்ற பயத்தில் தங்களது வீட்டின் அருகே இருந்த பிரசித்தி பெற்ற பூமாதா அம்மன் ஆலயத்தில் ராமாமிர்தம்மாள் வேண்டிக் கொள்ள அவ்வண்ணமே குழந்தையும் சுக பிரசவமாகிவிட பின்னர் என்ன, தன்னுடைய வேண்டுதலின்படியே பூபதி என்று பெயரிட்டு மகிழ்ந்தார் பாட்டி அவர்கள். இதன் பின்னர் குழந்தை பூபதியை தன்னுடன் இணைத்துக் கொண்டு தாயாரின் ஆதரவுடன் ஊர் ஊராகச் சென்று பல்வேறு நாடகங்களில் கதையின் நாயகியாக நாடக உலகில் பெரும் சிரமத்திற்கிடையே பயணித்த மனோரமா அவர்கள் மகனின் எதிர்கால வளர்ச்சிக்காக பெரிதும் அரும்பாடுபட்டார் என்றே இவ்வேளையில் குறிப்பிட்டே ஆக வேண்டும். மனோரமா அவர்கள் அக்கா என்று மனதார அழைக்கும் பழம்பெரும் நாடக மற்றும் திரை உலக கலைஞர் அம்மா பி எஸ் சீதாலட்சுமி அவர்கள் மனோரமாவை உரிமையுடன் வாடி போடி என்று அழைப்பது வழக்கமாகும். ஒரு சமயம் ஒரு நாடகத்தில் நடிப்பதற்காக மனோரமா அவர்கள் வெளியூர் பயணித்த வேளையில் தனது மகனையும் உடன் அழைத்து கொண்டு சென்றிருந்த வேளையில்தான் தங்கும் விடுதியில் எப்போதும் போல் வழக்கமாக பி எஸ் சீதாலட்சுமி அவர்கள் அடியே மனோரமா என உரிமையுடன் அழைக்க தனது தாயை பாப்பா என்று செல்லமாக அழைக்கும் நான்கு வயதை ஆன சிறுவன் பூபதிக்கு எங்கிருந்துதான் கடும் கோபம் உண்டானது என தெரியவில்லை. எப்படி எனது பாப்பாவை வாடி போடி என்று அழைப்பாய் என துள்ளி குதித்து கொண்டு சண்டைக்கு வர நாடக கலைஞர்கள் அனைவரும் பூபதியின் பாசத்தைக் கண்டு வியந்து போய்தான் சிரித்தனர். இதை போலவே மற்றுமொரு நிகழ்வாக மேடை நாடகத்தில் மனோரமாவுடன் நடித்த வில்லன் நடிகர் காட்சியின்படி கதையின் பிரதான நாயகியான மனோரமாவை அடிக்க முயல அதை பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த சிறுவன் பூபதி வெகுண்டெழுந்து மேடையை நோக்கி ஓடிவர என நாடக மேடையை சிறிய போர்க்களமாகித்தான் போனது. இவ்வாறு மகன் மீது அதீத பாசம் கொண்ட மனோரமாவின் பேரன்பினால் ஈர்க்கப்பட்ட பூபதியும் ஒவ்வொரு நிகழ்விலும் தனது தாயின் மீது கொண்ட அளவற்ற பாசத்தை வெளிக்காட்ட தவறியதே இல்லை எனலாம்.
தனது அன்பு தாய் பாசமிகு பாட்டியாரின் அரவணைப்பில் வளமுடன் வளர்ந்த பூபதி அவர்கள் தனது தாயார் மனோரமா திரைப்படங்களில் நடிப்பதற்காக சென்னையில் நிரந்தரமாக குடியேற ஆரம்பித்தவுடன் இதன் பேரில் தனது பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்தார். நாடக கலையின் நட்சத்திரங்களான பெற்றோருக்கு பிறந்த பூபதி மட்டும் சளைத்தவராயென்ன? அவருள்ளும் இயற்கையிலேயே கலை ஆர்வம் நன்கு வெளிப்பட்டது எனலாம். இதன் அடிப்படையில் பள்ளியில் நடைபெறும் அனைத்து கலை நிகழ்ச்சிகளிலும் தன்னை முதன்மை மாணவராக இணைத்துக் கொண்டு பியூசி வரை கல்வியை தொடர்ந்தவர் தாயாரின் ஆசைப்படி மருத்துவ கல்வியை கற்க முயற்சித்த வேளையில்தான் அது கைகூடாமல் போனது தாயார் மனோரமா அவர்களுக்கு மிக பெரும் வருத்தமே. இதனால் டாக்டர் கனவு பலிக்காமல் போனதால் அதை பற்றி கவலை கொள்ளாது சென்னை பிரசிடென்ட் கல்லூரியில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இளங்கலை பட்ட படிப்பை சிறப்புடன் தொடர்ந்து முடித்தார் பூபதி அவர்கள். இவ்வேளையில் இளமை பருவத்தில் ஏனையோருக்கும் ஏற்படக்கூடிய காதல் என்ற உணர்வு பூபதி அவர்களை ஆட்கொண்டது என்றே கூற வேண்டும். இதன் பேரில் தனக்கு நன்கு அறிமுகமான பிரபல பத்திரிகையாளரின் மைத்துனியை மனதார காதலித்த பூபதி அவர்கள் மேற்கண்ட காதலை தாயாரிடம் தெரிவிக்க, காதலினால் தான் பட்ட கடும் துயரம் தனது மகனுக்கும் வந்துவிடக்கூடாது என்ற தாய்மை மிகு பய உணர்வில் மனோரமா அவர்கள் அக்காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க, பின்னர் பல பிரச்சனைகளை கடந்து காதலே ஜெயித்தது எனலாம். இதன் பேரில் வேறு வழியின்றி மகனின் விருப்பத்திற்கு இணங்க உற்றார் உறவினர்கள் தான் பயணித்த கலை உலகம் புடைசூழ மகனின் திருமணத்தை ஜாம் ஜாம் என பலரும் வியக்கும் வகையில் நடத்தினார் மனோரமா அவர்கள். இதனையடுத்து வெறும் இரண்டு மாதங்கள் வரை மனமகிழ்வுடன் சென்ற பூபதி அவர்களின் மனவாழ்க்கையானது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட எதிர்பாராத கருத்து வேறுபாடுகளால் மனைவியானவர் கணவரை விட்டு பிரிந்து செல்ல, தான் நினைத்தது போன்றே தனது மகனின் திருமண வாழ்க்கையானது அமைந்து விட்டதே என்று மனோரமா அவர்களும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக என வாழ்க்கை போராட்ட மயமாகித்தான் போனது. இதன் பின்னர் சுமார் ஐந்து வருடங்களுக்கும் மேலாக மனைவி மீண்டும் வருவார் என வழிமேல் விழி வைத்து காத்திருந்த பூபதி அவர்களை தேடி விவாகரத்து நோட்டீஸ் தான் வந்தது. இதனைத் தொடர்ந்து வேறு வழியின்றி சட்டப்படி தம்பதிகள் இருவரும் பரஸ்பரம் பிரியத்தான் வேண்டியிருந்தது. இந்த இடைவெளியில்தான் மது பழக்கமானது பூபதி அவர்களை நெருங்க ஆரம்பித்தது. இதையடுத்து தனது மனபாரத்தை போக்க தனது தாயார் நடத்தி வந்த நாடக குழுவில் இணைந்து நடித்து வந்த பூபதி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் டிம்பிள் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் புதுமை பித்தன் நாவலை தழுவி மகேந்திரன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் விஜயன், அஸ்வினி, மது மாலினி நடிப்பில் வெளியான Udhiri Pookkal என்ற திரைப்படத்தின் வாயிலாக சுந்தர வடிவேலு எனும் விஜயனின் தம்பியாக பழம்பெரும் வில்லி மற்றும் நகைச்சுவை நாயகி சி டி ராஜகாந்தம் மகனாக அண்ணன் செய்யும் அநியாயத்தை தட்டி கேட்பவராக தோன்றி முதன் முதலில் தமிழ் திரை உலகில் உணர்ச்சி மிகு கலைஞராக அறிமுகமானார்.
மேற்கண்ட திரைப்படம் மூலம் தமிழக ரசிகர்களின் வரவேற்பை நன்கு பெற்ற பூபதி அவர்கள் இதனையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் விசுவின் கதை வசனத்தில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் காம்பவுண்ட் வீட்டு குடித்தனவாசிகளின் வாழ்வியலை யதார்த்தமாக பிரதிபலித்த Kudumbam Oru Kadhambam என்ற திரைப்படத்தில் ஸ்ரீனிவாச ராகவன் எனும் Visu, லக்ஷ்மியம்மாள் எனும் கமலா காமேஷின் மகன் மதுவாக தோன்றிய பூபதி ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக வீட்டின் நிலையை சற்றும் உணராதவராக பொறுப்பற்ற கதாபாத்திரமாக தோன்றி தாய்மார்களின் வசவு அர்ச்சனைகளை நன்கு பெற்றிருப்பார். பின்னர் தந்தையுடன் இணைந்து கதையின்படி மனம் திருந்துபவராக மாறி உள்ளம் தொட்டிருப்பார். இவ்வாறு மேற்கண்ட மன உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் இரு திரைப்படங்கள் மூலம் ரசிகர்களை நன்கு கவர ஆரம்பித்த பூபதி அவர்கள் மீண்டும் விசுவின் இயக்கத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற விசுவின் கைவண்ணத்தில் உருவான மோடி மஸ்தான் என்ற மேடை நாடக கதையை தழுவி எடுக்கப்பட்ட Manal Kaiyiru என்ற நகைச்சுவை திரைப்படத்தில் கிட்டுமணி எனும் எஸ் வி சேகரின் நண்பர் தங்கப்பனாக தோன்றி நடிப்பில் பிரமாதப்படுத்தியிருப்பார். கிட்டுமணியின் மனைவி உமாவிற்கு அசைவம் சமைக்க தெரியாது என்று தெரிந்தவுடன் அவரை நண்பரிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியாக சபரிமலைக்கு மாலை போட்டு நிற்கும் கதாபாத்திரத்தை அவ்வளவு எளிதில் யார்தான் மறக்க முடியும்? இதனைத் தொடர்ந்து ராணி தேனி என்ற திரைப்படத்தில் கமலஹாசனின் மைத்துனராக வனிதாவின் முறை மாப்பிள்ளையாக தோன்றி மனம் கவர்ந்தவர் ஸ்ரீபிரியாவுடன் நட்சத்திரம், கார்த்திக் மற்றும் மு க ஸ்டாலினுடன் ஒரே ரத்தம், சுமனுடன் ஆராதனை உள்ளிட்ட திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த பூபதி அவர்கள் மானாமதுர மல்லி என்ற திரைப்படத்தில் நிஷா நூரின் அண்ணனாக வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் கலக்கியிருப்பார். இதன் பின்னர் பாண்டியராஜனின் மனைவி ரெடி என்ற திரைப்படத்தில் மனோரமாவின் மகன் பூபதியாகவே ஒரு சில காட்சிகளில் மட்டும் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பில் நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார். டெல்லி பாபு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தனது பங்களிப்பை தந்த பூபதி அவர்கள் குழந்தை நட்சத்திர நாயகர் எஸ் ஆர் தசரதனின் ஆன்மீக திரைப்படமான சரணமையப்பா என்ற திரைப்படத்திலும் தோன்றி நடிப்பால் கவர்ந்திருப்பார். சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தனது பங்களிப்பை தந்த பூபதி அவர்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் தன்னுடைய மனோரமா என்டர்பிரைசஸ் நிறுவன தயாரிப்பில் கே எஸ் அதியமான் இயக்கத்தில் ராஜ் பூபதி என்ற பெயரில் கதையின் நாயகனாக அறிமுகப்படுத்தி தூரத்து சொந்தம் என்ற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட்டார் அம்மா மனோரமா அவர்கள். இத்திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை எனினும் இந்தியன் பனோரமா திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு அனைவரின் பாராட்டினையும் நன்கு பெற்றது. வெள்ளித்திரை மட்டுமின்றி சில தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து சின்னத்திரை ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெற்றார் பூபதி அவர்கள். இவ்வாறு நாடக உலகம், திரை உலகம் என பயணித்து வந்த பூபதி அவர்களால் ஏனோ தெரியவில்லை, எண்ணற்ற கலைத்திறன்களை தன்னுள் கொண்டவராக இருப்பினும் திரை உலகில் பெரும் உச்சத்தை எட்ட முடியவில்லை எனினும் குறைந்தபட்சம் ஒரு பன்முக கலைஞராக கூட தனது கலை பயணத்தை தொடர முடியாமல் போனதுதான் வேதனையின் உச்சமாகும்.
தமிழ் திரையுலகம் ஒரு சிறந்த கலைஞரை நன்கு பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டது என்றே கூற வேண்டும். தந்தை எஸ் எம் ராமநாதன் அரவணைப்பின்றி வளர்ந்த போதிலும் தந்தையார் மறைவின் போது தாயார் மனோரமா விருப்பத்தின்படியே ஒரு மகனாக தந்தையாருக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து கடமைகளையும் முறைப்படி செய்தார் பூபதி அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தனது பாசமிகு தாயார் பார்த்த மணப்பெண்ணான தனலட்சுமி என்பவரை உற்றார் உறவினர்கள் முன்னிலையில் பெரும் ஆசிகளுடன் மனம் புரிந்து கொண்டார் பூபதி அவர்கள். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ராஜராஜன் என்ற மகனும் அபிராமி மற்றும் மீனாட்சி என்ற இரு மகள்களும் உள்ளனர். தன்னால் எட்ட முடியாமல் போனதும் தனது தாயார் மனோரமாவின் கனவுமான மருத்துவர் எனும் எம்பிபிஎஸ் படிப்பை தனது மகன் ராஜராஜனை கற்க வைத்து ஒரு சிறந்த டாக்டராக உருவெடுக்க வைத்தார் பூபதி அவர்கள். ஆரம்பத்தில் காதல் மன வாழ்வு தந்த ஏமாற்றத்தால் மது பழக்கத்தை சற்று ஏற்படுத்திக் கொண்ட பூபதி அவர்கள் பின்னர் கால ஓட்டத்தால் திரை உலக அங்கீகாரமின்மை, நெருக்கமானவர்கள் செய்த பெரும் துரோகம், இதனால் ஏற்பட்ட பண இழப்பு, பாசமிகு தாயார் மனோரமாவின் மரணம் உள்ளிட்ட வாழ்க்கை போராட்டங்களால் பாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கு வடிகாலாக மது பழக்கத்தில் வீழ்ந்து போனதுதான் பெரும் சோகமாகும். இதன் பின்னர் குடும்பத்தினரின் பேரன்பு மிக்க அரவணைப்பு உள்ளிட்ட காரணிகளால் அப்பழக்கத்திலிருந்து சற்று படிப்படியாக மீண்டு வந்தவர் மனைவி, தனது குழந்தைகள், பேர பிள்ளைகள் எனும் பாச பிணைப்பில் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவர் வயது முதுமை மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் அதற்குரிய சிகிச்சையை எடுத்து வந்த வேளையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்து மூன்றாம் தேதியன்று தனது எழுபதாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு நகைச்சுவை அரசி ஆச்சி மனோரமாவின் ஒரே மகன் என்ற பெருமை பெற்றவரும் தனது பன்முக நடிப்பால் தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் தற்போது கால ஓட்டத்தால் மறைந்து போனவருமான பூபதி அவர்களின் ஞாபக அலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை அன்னாரது நினைவலைகள் பயணமானது தொடர்ந்து கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற திரை உலக கலை வாரிசு நாயகர்களான முன்னாள் முதல்வர் மு கருணாநிதியின் மூத்த மகனும் எம்ஜிஆரின் நகலாக பிரதிபலித்து வீழ்ந்து போனவரும் சிறந்த பின்னணி பாடகரும் கலை பன்முக ஹீரோவுமான மறைந்த மூ கா முத்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் கலை பெரியவர் என போற்றப்பட்ட எம் ஜி சக்கரபாணியின் பாச புதல்வரும் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் அண்ணன் மகனும் பிரபல நடிகையுடன் ஏற்பட்ட காதல் தோல்வியால் பாதிக்கப்பட்டவரும் கலை உலகில் ஜொலிக்க முடியாமல் வீழ்ந்து போனவருமான மறைந்த எம் ஜி சி சுகுமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பாசமிகு மூத்த புதல்வரும் பிரபுவின் பேரன்பு மிக்க அண்ணனும் துஷ்யந்த் பிக்பாஸ் சிவகுமாரின் தந்தையும் ஸ்ரீபிரியாவின் அக்கா கணவரும் தயாரிப்பாளருமான ராம்குமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை வாரிசு நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற கலை வாரிசு நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நினைவலைகள் வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.